tirupati செல்லும் குடும்பமா நீங்கள்? அப்போ அடித்தது அதிர்ஷ்டம். வெளியான செம்ம அறிவிப்பு. tirupati திருமலையாரை ஒருமுறையேனும் பார்த்துவிட வேண்டும், அப்போதுதான் பிறவி பயன் எடுத்த பலன் கிடைக்கும் என இந்துக்கள் அனைவரது தீரா ஆசை மற்றும் perumal மீது கொண்ட பக்தி என்றே சொல்லலாம். அங்கு சென்று வந்தால் மீண்டும் மீண்டும் செல்ல தூண்டும் ஒரு காந்த சக்தி இந்த பெருமாளுக்கு உண்டு. ஆனால் திருமலையில் இருக்கும் பெருமாளை காண்பது மட்டும் முடியாத காரியமாகிவிடும். அப்படி ஒரு கெடுபிடி கூட்டம், கூண்டுக்குள் காத்திருப்பது என பல மணி நேரம் காத்திருந்துதான் பெருமாளை தரிசிக்க முடியும். இதனால் சில பக்தர்கள் நொந்து நூலாகி விடுவார்கள். இது ஒருபுறம் இருந்தாலும் பெரியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தவர்கள் மட்டும் தனி தரிசனம் என்ற முறை இருந்து வருகிறது. இருந்த போதிலும் சர்வ தரிசனம் செய்யும் பக்தர்கள் சாமியை பார்த்துவிட்டு வருவதற்கு ஒரு வழி ஆகிவிடுவார்கள். இதற்கு ஏதேனும் வழி பிறக்காதா என பக்தர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் வந்தனர். இந்த நிலையில் தற்போது ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் Chandrababu Naidu முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இதனால் tirupati ஏழுமலையான் தரிசனம் செய்ய பல்வேறு சலுகைகள் வசதிகளை செய்து வருகிறார் சந்திரபாபு தலைமையிலான அரசு. அதில் ஒன்றுதான் மாற்றுத்திறனாளிகளும் மூத்த குடிமக்களும் அரை மணி நேரத்தில் இலவசமாக ஏழுமலையானை தரிசனம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தினசரி சிறப்பு ஸ்லாட் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பை கேட்ட பக்தர்கள் தற்போது உற்சாக மிகுதியில் உள்ளனர். விசேஷ நாட்களிலும் விடுமுறை தினங்களிலும் மேலும் மேலும் பக்தர்கள் கூட்டம் நீண்ட வரிசையில் காத்திருப்பது வழக்கமான ஒன்றாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் tirupati தேவஸ்தானம் இப்போது அரை மணி நேரத்தில் tirupati ஏழுமலையானை இலவசமாக தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. நீண்ட வரிசையில் சிரமப்பட்டு காத்திருக்கும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஒரு நடவடிக்கையை தேவஸ்தானம் எடுத்துள்ளது. 30 நிமிடத்தில் இலவசமாக தரிசனம் செய்துவிட்டு 20 ரூபாய்க்கு 2 லட்டுகளையும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற இனிப்பான செய்தியையும் தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த புதிய ஏற்பாட்டின் மூலம் மாற்றுத்திறனாளிகளும் மூத்த குடிமக்களும் அரை மணி நேரத்தில் இலவசமாக ஏழுமலையானை தரிசனம் செய்யலாம். இதற்காக தினசரி சிறப்பு ஸ்லாட் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் கூறியுள்ளது. இந்த சிறப்பு சலுகை ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை பிற்பகல் 3 மணிக்கு இந்த சிறப்பு இலவச தரிசன ஸ்லாட்டை தேவஸ்தானம் ஒதுக்கியுள்ளது. இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வசதிகள் என்னவென்றால், தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்காக பார்க்கிங் ஏரியாவில் இருந்து கோவில் வாசல் உள்ள கவுண்டர் வரை மின்சார கார் இயக்கப்படுகிறது என்றும், முதியோரும் மாற்றுத்திறனாளிகளும் இந்த வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், இதற்கு கட்டணமாக வெறும் 20 ரூபாய் மட்டும் செலுத்தி 2 லட்டுகளையும் பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற சூப்பர் அறிவிப்பை அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு தரிசன வசதியில் 65 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் இந்த ஸ்லாட்டில் தரிசனம் செய்ய வரும்போது கட்டாயமாக ஆதார் அட்டையை வைத்திருக்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகள் அதற்கான அடையாள அட்டையையும் அவசியம் கொண்டு வர வேண்டும் என்றும் கோவில் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு இதுபோன்ற சலுகையை Chandrababu Naidu அரசு அறிவித்திருக்கும் நிலையில் சர்வ தரிசனத்தின் போதும் சில சலுகைகளை அறிவிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.